கலவரம் வெடித்த மணிப்பூர் மாநிலத்திற்கு பிரதமர் மோடி நாளை செல்வதை முன்னிட்டு பாதுகாப்பு படையினர் தீவிர கண்காணிப்பு. என்எல்சி நிறுவனம் 3வது சுரங்கம் அமைக்க அனுமதிக்க மாட்டோம்- கடலூர் மாவட்டம் எறும்பூர் கிராம மக்களிடம் anbumani ramadoss உறுதி. நாகை மீனவர்கள் மீது நடுக்கடலில் இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல்- 4 படகுகளில் இருந்த பொருட்கள் வழிப்பறி. நெல்லை மாவட்டம் திசையன்விளை பேரூராட்சி சந்தையில் தீ விபத்து- பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். திருவள்ளூர் அருகே ஜெயக்குமார் என்ற தனியார் ஆலை ஊழியர் வங்கிக் கணக்கில் பல கோடி ரூபாய் பணப்பரிமாற்றம்- காவல்துறை விசாரணை. அரசு ஒதுக்கீட்டு மாணவர்களிடம் அதிக கட்டணம் வசூலிக்கும் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மீது நடவடிக்கை- மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் அழகிய மணவாளன் என்ற ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி வீட்டின் கதவை உடைத்து 15 பவுன் நகைகள் கொள்ளை. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் அப்ரோஸ் அகமது என்ற தொழிலதிபர் வீட்டில் GST அமலாக்க அதிகாரிகள் ஆய்வு. தாம்பரம் அருகே அகரம்தென் பகுதியில் கஞ்சா போதையில் பட்டாக்கத்தியுடன் ரகளையில் ஈடுபட்ட சக்திவேல் என்ற இளைஞர் கைது. பாலஸ்தீனம் என்ற நாடே இனி இருக்காது என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சர்ச்சை பேச்சு. அனைத்து நிலமும் தங்களுக்கே சொந்தமென திட்டவட்டம்.